ஹாய், எல்லாருக்கும் வணக்கம். இது வந்து ஒரு மல்டி ஃபங்க்ஷனல் கிளீனிங் மில்க் அப்படின்னு இன்ஸ்டா பேஜ்லேருந்து பார்த்து வாங்கியிருந்தேன். இதோட ப்ரைஸ் வந்து த்ரீ நைன்ட்டி நைனுங்க. எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். நம்ம டேப்புக்கு, பாத்ரூம் டேப்புக்கு, டைல்ஸ்க்கு, அதுக்கப்புறமா வந்து வாஷ் பேஷனுக்கு, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணலாம். சீக்கிரத்திலே பளிச்சுன்னு ஆகிடும் அப்படின்னு சொன்னாங்க. நான் வந்து இது ஒரு வாஷ் பேஷனுக்கு இது ஒன் வீக்காக வந்து க்ளீன் பண்ணாமல் வச்சுருந்தேன். இப்போ அதை தான் போடுறேங்க. எனக்கு அந்த அளவுக்கு இது வந்து சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. த்ரீ நைன்ட்டி நைனுக்கு ஒர்த்தானா ஒர்த் இல்லைங்க. ஒரு பாட்டில் வந்து நூறு எம்எல் தான் கொடுக்குறாங்க. ஆனால் அவங்க ஷோ பண்ணும்போது த்ரீ ஹண்ட்ரட் எம்எல்என் அப்படின்னு போட்டிருந்தாங்க. பட் வந்து இது வந்து நூறு எம்எல் தான் கொடுக்குறாங்க. நான் வந்து கையில் வச்சுட்டு தேய்க்க முடியலன்னு சொல்லிட்டு கேமரா வச்சுட்டு கேமரா வச்சுட்டு அப்புறம் பொறுமையாக நல்லாவும் தேய்ச்சி பார்த்தேங்க. ஒரு செவன்ட்டி பர்சன்ட் அளவுக்கு தான் இது க்ளீனிங் ஆகுது. ஹண்ட்ரட் பர்சன்ட் க்ளீன் ஆகலை. ஒருவேளை நீங்கள் இதை யூஸ் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு எனக்கு சொல்லுங்கள். ஒருவேளை எனக்கு தெரியலையா அப்படின்னு தெரியல. பட் வந்து த்ரீ ஹண்ட்ரட் எம்எல் வந்து த்ரீ நைன்ட்டி நைன் அதிகம்தாங்க.